தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
18 வருஷம் கழிச்சு ஒரு டிராஃபி அடிச்சிருக்காரு. டிராஃபி செலிப்ரேஷனுக்காக மிகப்பெரிய ஒரு கிரௌடு கூடுது. ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லாம கிரௌட்ல 11 பேர் இறந்தது வந்து அது ரொம்ப ரொம்ப இன்னுமே கஷ்டமா தான் இருக்கு. கவர்மெண்ட் வந்து ப்ராப்பரா அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். கிரௌடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்துருக்கலாம். விராட் கோலி தான் இதுக்கு காரணம், அந்த 11 பேர் இறந்ததுக்கு. டோட்டலா விராட் கோலி மேல சொல்றாங்க எல்லாருமே.
இல்ல அப்ப யார் தான் காரணம்னு இருக்குல்ல, யார் தான் பொறுப்பேத்துக்கிறது?
இந்த வருஷம் தோத்திருந்தா குருசாமின்னு சொல்லி கலாய்க்கிறதுக்கு அத்தனை பேரும் ரெடியா இருந்தாங்க. தோத்திருந்தா RCB fans எல்லாம் சோசியல் மீடியால தலையை காட்ட முடியாது. நான் தோத்திருந்தா நான் வந்து இன்டர்வியூ நான் சொல்லிட்டு போயிருப்பேன், சார் நான் பக்கமே வரமாட்டேன், நான் போயிருப்பேன்.
அதுக்கு ரெடியா தான் இருந்தீங்க.
நான் ரெடியா தான் இருந்தேன். துளசி வாசம் மாறினாலும் மாறி இந்த விராட் கோலியோட தம்பி வார்த்தை என்னைக்குமே மாறாது. இந்த ஒரு கப்புக்காக எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? சின்ன பையன், அவனுக்கு விராட் கோலி யாருன்னு தெரியாது, விராட் கோலி என்ன பண்ணா என்னென்ன சம்பவம் பண்ணியிருக்கான்னு தெரியாது. விராட் கோலி ஃபேனா அவங்க கப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க.
அதனாலதான் இப்ப கப்போடே எல்லா பக்கமும் போயிடுறது.
இந்த ஒரு கப்புக்காகத்தானே எங்க இவ்வளோ ஆட்டம் போட்டீங்க எங்க முன்னால, கப்பு இல்ல கப்பு இல்ல அப்படின்னு சொல்லி. இவ்வளவு நாள் நாங்க RCB fans வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷம் நீங்க வேடிக்கை பாருங்க, நாங்க ஆட்டம் போடுறோம் இந்த ஒரு கப்பை வச்சு.
அந்த கப்ல என்ன டவுட்னா 2025 ஓகே, 26 27லாம் வந்து போட்டிருக்கீங்களே எப்படி?
நான் கப்பு வாங்குறப்பவே நான் 3 வருஷம் நாங்க தான் RCB எழுதுங்கன்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். முதல் வருஷம் நடந்துருச்சு.
ஒரு வருஷம் கப் வின் பண்றதே எவ்வளவு கஷ்டம்னு தெரியும்.
இதே தான் நான் ஒரு கப் வாங்குறதே கஷ்டம், நாங்க வாங்கிட்டோம்ல. அதே மாதிரிதான் அடுத்த 2 வருஷம் அடிப்போம், கண்டினியூஸா அடிப்போம்.
இத்தனை வருஷம் எனக்கு கப்பே இல்லை, நாங்க ஒரு கப்பாவது வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கல்ல, அதே தானே அவங்களுக்கும். இப்ப கப்பு வாங்கின உடனே எனக்கு 3 கப்பு வேணும் அப்படின்னா எப்படி?
நல்லா நல்லா விளையாடுற டீம் கப் அடிக்கும். பஞ்சாப்க்கு இவ்வளவு ட்ரால்ஸ் வந்தது இல்லையே. ஹேட்ரிக்கை படிப்பேன் தான் நான் சொல்றேன். என் டீம் மேல எனக்கு கான்பிடென்ட் இருக்கு.
ஹேட்ரிக் கப் அடிச்சாலும் எங்க கிட்ட 5 கப் இருக்கு, உங்கள்கிட்ட 3 தான் இருக்குமாங்க.
அடுத்த மறுபடியும் 3 வருஷம் இன்னொரு ஹேட்ரிக் அடிப்பேன். ஆமா, believe in RCB, believe in Virat Kohli, யுகத்தின் believe.
என்னையா சொல்றீங்க?
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
Arrowroots Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம ஒரு யுகத்தின் இன்டர்வியூல இருக்கிறோம். நம்மளுடைய நண்பர் ram vj இணைந்திருக்கிறாரு. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம். 2026லயும் RCB cup அடிக்க அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பிப்பேன். அடுத்த இன்டர்வியூ நான் வர்றப்போ கண்டிப்பா கப்போட தான் வருவேன்னு சொன்னேன். கப்போடயே வந்துட்டேன். இது யுகத்தின் சம்பவம் தான். இது உண்மையா இல்லையா?
உண்மைதான் ப்ரோ, உண்மைதான்.
உண்மைதான் இல்லையா?
எவ்வளோ ஜாலியா இருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நான். ஏன்னா நம்ம நினைச்ச ஒரு விஷயம் இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நடந்திருக்கு. அதுவும் நான் ப்ரெடிக்ட் பண்ணி இது ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் எனக்கு. ஒரு விராட் கோலி ஃபேனா, ஒரு RCB ஃபேனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான் நிஜமாவே.
இந்த கப்பு எப்போ வாங்குனீங்க? இது முன்னாடி வாங்கி வச்சிருந்ததா?
ஆக்ஷனுக்கு முன்னாடியே நான் வாங்கி வச்சுட்டேன். இந்த வாட்டி நம்ம கண்டிப்பா அடிச்சே ஆகணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப நான் பிலீவ் பண்ணேன். ஸோ அதே மாதிரி பண்ணியாச்சு, சம்பவம் பண்ணிட்டோம்.
இப்போ இதில் எனக்கு அந்த கப்பில் என்ன டவுட்னா, 2025 okay, 26 27லாம் வந்து போட்டிருக்கீங்களே எப்படி?
நான் கப்பு வாங்குறப்பவே நான் 3 வருஷம் நாங்க தான் RCB எழுதுங்கன்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். கடைக்காரங்களே கேட்டாங்க, என்ன தம்பி 3 வருஷம் எழுதுறீங்கன்னு கேட்டாங்க. கண்டிப்பா அடுத்த ஹேட்ரிக் கப் அடிக்கிறேன் பாருங்கக்கா அப்படின்னு நான் சொல்லி தான் எழுதி வாங்கினேன். மொதல் வருஷம் நடந்துருச்சு.
ஒரு டிக் வந்துருச்சு, இன்னும் 2 டிக் வரும்.
ஒரு டிக்கு இன்னும் 2 டிக்கு வந்தா போதும், அவ்வளவுதான்.
ஒரு வருஷம் கப் வின் பண்றதே எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். இந்த வருஷமும் அவ்வளோ கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு போய் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்த 2 வருஷமும் அடிப்பாங்கன்னு எப்படி நம்ப முடியும்?
இதே தான் நாங்கள் போன இன்டர்வியூ நான் பண்றப்போ ஒரு கப் வாங்குறதே கஷ்டம், நாங்கள் வாங்கிட்டோம்ல.
ம்.
அதே மாதிரிதான் அடுத்த 2 வருஷம் அடிப்போம், கண்டினியூஸா அடிப்போம். டீம் பாருங்க, இது யுகத்தின் டீமுங்க. அது இந்த டீம் எல்லாம் சத்தியமே எவனாலையும் தொடக்கூட முடியாது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாலுமே நல்ல ஸ்கோர் வச்சிடுறாங்க, 190க்கு மேலதான் வைக்கிறாங்க.
ம்.
சேசிங் எடுத்தாலுமே நல்ல பவுலிங் லைன். முக்கியமா ஹசில்வுட் எல்லாம் தாறுமாறா சம்பவம் இந்த வாட்டி ஐபிஎல்ல. பட்டிதருக்கு கையில இன்ஜுரி, அவ்வளோ வலியோட அத்தனை பிளேயர்ஸ் RCBக்காக ஃபுல் எஃபோர்ட் போட்டு இந்த யுகத்தின் வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த வாட்டி.
இத்தனை வருஷம் தள்ளி போனது இந்த வருஷம் கிடைச்சதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இந்த வாட்டி நல்ல ஸ்குவாட் செட் ஆயிருக்குங்க நிஜமாவே.
ஓகே.
எல்லா வாட்டியும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி நம்பியே தான் அந்த RCB team இருக்கும்.
ம்.
விராட் கோலியே தான் ரன் அடிச்சுட்டே இருப்பார், எல்லாரும் அவுட் ஆயிட்டும் விராட் கோலி மட்டும் தான் அடிச்சிருவாங்க.
ம். இந்த பவுலர்ஸ் வந்து அந்த ரன் எல்லாம் கொடுத்துட்டு மேட்ச் முடிச்சு விட்டாங்க.
பவுலர்ஸ் எல்லாம் அந்த ரன் எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. தலைவன் மட்டும் கடைசியா அழுதுட்டே இருப்பான். எனக்கு பார்த்து பார்த்து முடியல, என்னடா தலைவன் எல்லா மேட்சும் அவ்வளோ போராடுவார் RCBக்காக, தனி ஒரு ஆளா விராட் கோலிக்காவது கப்படிங்கடா கப்படிங்கடா கப்படிங்கடான்னு ஒவ்வொரு வருஷம் ஏங்கி ஏங்கி அழுது அழுது இந்த வருஷமும் அதே மாதிரி தலைவன் சம்பவம் பண்ணிட்டாரு.
ம். இந்த வருஷமும் அழுகதான், ஆனா இந்த வருஷம் ஆனந்த கண்ணீர் ஆயிருச்சு.
ஆனந்த கண்ணீர் தலைவனுக்கு. மேட்ச் ஒரு 4 பாலுக்கு முன்னாடியே தலைவன் அழுதுட்டான் கிரவுண்ட்ல,
விக்டரி கன்ஃபார்ம் ஆன உடனே கண் கலங்கிருச்சு.
கண்ணு கலங்கிருச்சு தலைவனுக்கு நிஜமாவே. அது
அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கும் கண்ணு கலங்கிருச்சு. யுகத்தின் அழுகை என்னால முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல, ரொம்பவுமே அழுதுட்டேன் நான்.
எப்படி எப்படி பிடிச்சிங்க இந்த வார்த்தை யுகம்ங்கிறது? யுகத்தின் வெற்றி, யுகத்தின் தலைவன், யுகத்தின் அழுகை, இந்த வார்த்தை எங்க இருந்து பிடிச்சிங்க?
இது வந்து யுகம் அப்படிங்கிறது உலகம், யுகம்னா அந்த உலகத்தோட வெற்றி இது.
ம்.
இப்போ RCB ஜெயிச்சா அது உலகமே செலிப்ரேட் பண்ற ஒரு இதுதான். ஏன்னா நாங்கள் வெறும் தோல்வியை மட்டுமே பார்த்தாங்க, வெற்றியை நாங்கள் பார்த்தவங்க கிடையாது.
ம்.
தோல்வியை சந்திச்ச ஆளுங்க நாங்கெல்லாம். இப்போ அது ஒரு மேட்ச் ஜெயிக்கிறப்போ இது எங்களுக்கு உலகமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த விராட் கோலி மாதிரி ஒரு யுகத்தின் தலைவன் உள்ளங்கிறப்போ அது வந்து எல்லாமே அது எங்களுக்கு அப்படிதான் அது செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓகே.
இவ்வளோ நாள் நாங்கள் RCB fans வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷம் நீங்க வேடிக்கை பாருங்க, நாங்க ஆட்டம் போடுறோம் இந்த ஒரு கப்பை வச்சு.
சரி, குடிங்க குடிங்க.
இந்த மாதிரி ஒரு டேஸ்டான தண்ணி நான் குடிச்சதே இல்லை இந்த மாதிரி கப்புல. யுகத்தின் தன் டேஸ்ட் இதெல்லாம்,
யுகத்தின் தண்ணியா?
யுகத்தின் தண்ணி இதெல்லாம் நிஜமாவே.
இப்போ அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, டேய் எங்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கப்பு, டீ குடிக்கிறதுக்கு ஒரு கப்பு, காஃபி குடிக்கிறதுக்கு ஒரு கப்பு, ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு கப்பு, வாஷ்ரூம்ல யூஸ் பண்றதுக்கு ஒரு கப்புன்னு 5 வச்சிருக்கோம்.
எத்தனை கப்பு வாங்கினாலும்
நீங்க எல்லாத்தையும் ஒண்ணுல தானடா பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
இந்த ஒத்த கப்புக்கு ஈடாகாது. ஏன்னா அது 18 வருஷ தவம், 18 வருஷ பசிங்க அது.
இந்த ஒத்த கப்புக்கு ஈடாகாது. இந்த ஒத்த கப்பு எத்தனை பேரை RCB ஜெயிச்சு அன்னைக்கு தூங்க விட்டுருக்காதுன்னு தெரியுமா?
ம்.
யாருமே தூங்கி இருக்க மாட்டாங்க. அத்தனை RCB ஃபேன்ஸ்க்கு அன்னைக்கு சிவராத்திரி தான்.
எல்லா வருஷமும் விராட் கோலி மட்டுமே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். ஒரு பேட்டரா கேப்டனா கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இந்த வருஷம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க.
எல்லாமே கரெக்டா பண்ணிட்டாங்க.
நல்ல பவுலர்ஸ் அமைஞ்சாங்க. ஆக்ஷன்ல இருந்தே அவங்க எல்லா பாக்ஸஸையும் கரெக்டாக டிக் பண்ணிட்டு வந்து தினேஷ் கார்த்திக் அதுக்கு ஒரு
ஆக்சுவலா நாங்க வந்து உங்களுக்கு ஐபிஎல் தொடங்கினது ஃபைனல் ஜெயிச்சதுதான் தெரியும். ஆக்சுவலா நாங்க ஆக்ஷன்லயே ஜெயிச்சிட்டோம். ஐபிஎல் ஆக்ஷன்லேயே யுகத்தின் சம்பவம் நாங்க அங்கேயே பண்ணிட்டோம். யுகத்தின் ஆக்ஷன் எடுத்துட்டோம் அங்கேயே நாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலில் வந்து ரன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. 190 தான் அடிச்சிருக்காங்க. அந்த பிச்சில் வந்து 205 210 வேணும், அப்போ தான் வின் பண்ண முடியுங்கிற மாதிரி வந்துச்சு.
ம்
விராட் கோலியும் ரன்ஸ் பெருசாக அடிக்கல, ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து ஒரு மாதிரி பிரேக் ஆகலை, ஒரு வேளை தோத்துருவாங்களோ அப்படின்னு நான் பார்க்கும்போது அப்படி தான் நினச்சேன்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ தோத்துருவாங்க போல அப்படின்னு நினச்சேன்.
இல்லை ஆக்சுவலாக இது வந்து மும்பையும் கூட 203 அடிச்சு கூட பஞ்சாப் சேஸ் பண்ணாங்க எலிமினேட்டர் ரவுண்ட்ல.
உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ம்.
அப்போ நான் சொன்ன மாதிரி 190 என்னன்னா கம்மியான ஸ்கோரா? ரன்
குவாலிஃபயர் டூல.
ரேட் உங்களுக்கு 9.5 அதுலேயே தான் வந்துட்டே இருந்துச்சு. ரன் ரேட்டு உங்களுக்கு ஓவர் 10 ரன் 10 ரன் அடிச்சுட்டே தான் வந்தாங்க. கொஞ்சம் பீக் ஆகுறாங்க, மறுபடியும் டவுன் ஆயிடும். கொஞ்சம் பீக் ஆனால் மறுபடியும் டவுன் ஆயிடும். அப்படி வந்து ஒரு 200 வந்துரும் நினச்சா 190ல வந்துச்சு. சரி இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் போல மேட்ச், கடைசி வர வரைக்கும் இழுத்துரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரிசல்ட் பாதியிலேயே தெரிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு ஜெயிச்சிடலாம். ஏன்னா பவுலிங் லைனப் நல்லா இருக்குல்ல.
ம்.
குருணால் பாண்டியா தான் RCB கப் அடிச்சு தர போறவன், கண்டிப்பா அதே மாதிரி அடிச்சு கொடுத்துட்டான்.
சின்னசாமிக்கு வெளியே குருணால் பாண்டியாவுக்கு ஒரு ஸ்டாச்சு வைக்கணும் அப்படின்லாம் கேட்குறாங்க.
குருணால் பாண்டியா குறிச்சாலாம் கண்டிப்பா வைக்கணும். ஃபைனல் மேட்ச் குருணால் பாண்டியா தாறுமாறு சம்பவம்.
யாரு 11 பேருக்கு செலவு வச்சிருமா? யாருக்கெல்லாம் செலவு வைக்கணும்?
11 வச்சா 11 பேருக்கு வைக்கணுங்க.
வைக்கணும்.
அது இது வந்து ஒரு ஆள் ஆடல இந்த வாட்டி ஐபிஎல்.
ம்.
ஏன்னா எல்லா வருஷம் விராட் கோலி ஆடுவாரு, இந்த வருஷம் 11 பேரும் சம்பவம் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி.
ம்.
இந்த ஒரு கப்புக்காக எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? சின்ன பையன், அவனுக்கு விராட் கோலி யாருன்னு தெரியாது, விராட் கோலி என்ன பண்ணா என்னென்ன சம்பவம் பண்ணியிருக்கான் ஒன்னும் தெரியாது. கப்பு இருக்கா யாரோ ஒருத்தவங்க கேக்குறாங்க.
ம். அப்படின்னு கேட்டாங்க.
சின்ன பையன், அவனுக்கு விராட் கோலி யாருன்னு தெரியாது, விராட் கோலி என்னென்ன ரெக்கார்ட்ஸ் இந்தியா டீமுக்காக பண்ணியிருக்கான்னு தெரியாது. சின்ன சின்ன குழந்தையில இருந்து அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க. தெரியாது
இல்லை, இப்போ நீங்க போடுற வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ட்ரால் பண்றவன் பண்ணிட்டு போட்டோம். எனக்கு வந்து பப்ளிசிட்டி எப்படினாலும் வேணும், அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்களா? ஏன்னா இப்போ அந்த ஒரு பையனை இப்போ உங்க கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கள வந்து சிஎஸ்கே டிஷர்ட் போட வச்சு நடந்து போறது, நடந்து போவிட்டு ஏரியாவில் நடந்து போவிட்டு அதை வீடியோ எடுத்து அவங்கள்ட்ட போயிட்டு நீ சிஎஸ்கே ஃபேன் தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்றது, இந்த மாதிரி வீடியோஸ் பண்றீங்க.
பப்ளிசிட்டிக்காக.
அப்போ எல்லாத்தையும் போய் கொஸ்டின் கேட்குமா, RCB வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கோலி பிடிக்குமா, இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து
இதுல பப்ளிசிட்டி சொல்றதுக்கு என்ன இருக்கு எனக்கு?
இல்லை அந்த மாதிரி ஒரு சைட் கண்டென்ட்ஸ் போடுறீங்க. அதுக்கப்புறம் மேட்ச் முடியும் பொழுது செலிப்ரேட் பண்ற மாதிரி இதெல்லாம் ஓகே.
ம்
ஆனால் இப்போ நிறைய பேர் ட்ரால் பண்றாங்கல்ல.
ம்
இப்போ நம்ம ஜென்யூனா ஒரு கண்டென்ட் பேசி போடுறது வேற. அதை விட்டு நான் வந்து என் வீடியோ பார்த்தா எல்லாரும் வந்து என்னை திட்டணும், சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் திட்டணுங்கிறதுக்காகவே வீடியோ போடுறீங்களா அப்படின்னு கேட்குறேன்.
சிஎஸ்கே திட்டணுங்கிறதுக்காகலாம் நான் போட கிடையாது.
ம்.
எனக்கு விராட் கோலி பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ நான் ட்ரால் வாங்கியிருக்கேன், அவ்வளோ அந்த வழி எனக்கு தான் தெரியும். நான் RCB ஃபேன் சொன்னாலே அந்த இடத்துல என்னை திட்டுவானுங்க. நான் வீடியோ போடாம இருந்தாலும் சரி, இப்போ நான் ஏதோ ஒரு வெளியிலேயோ பப்ளிக் பிளேஸ்ல நான் போன இன்டர்வியூல கூட இதை நான் சொல்லியிருந்தேன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
வெளியே ஏதாவது போய் நான் RCB fan Virat Kohli ஃபேனா உங்க கப் இருக்கா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. சுத்தி அத்தனை பேர் கலாய்ப்பாங்க.
அதனாலதான் இப்ப கப்போடே எல்லா பக்கமும் போயிடுறது, எங்க போனாலும் கப்போட தான்.
இனிமேல் கப்போட தான் எங்க போனாலும் இந்த கப்போட தான். அப்ப அத்தனை பேர் ட்ரால் பண்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? விராட் கோலி ஃபேனா இருக்கிறது தப்பா? இல்ல RCB ஃபேனா இருக்கிறது ஒரு தப்பா?
இல்ல என்னை ட்ரோல் பண்றாங்க, கப் இல்லைங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் நம்மளும் அடுத்தவங்களை பேசும்போது என்னடா என்னைய வாரா பேசுறீங்க, நாங்க அடிச்சு காட்டுவோம் பாரு அப்படின்னு நீங்களும் மறுபடியும் அதுக்கு பதில் கொடுக்க தானே செய்றீங்க.
பதில் தானே நான் கொடுக்குறேன்.
அப்புறம் ஏன் மறுபடியும் என்ன என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா நீ ஏன் சொல்லணும்? அவங்க சொன்னாங்க நான் திருப்பி பேசிட்டேன்னு அப்படியே அப்படியே கடந்து போயிடலாம் தானே கேட்குறேன்.
இல்லைங்க, இப்ப நம்ம சொன்னா அதுக்கு நான் ரிப்ளை தான் நான் கொடுக்குறேன். இப்ப என்னோட வீடியோஸ்ல எதுலையுமே நான் தப்பான எந்த வார்த்தையுமே நான் இப்ப வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது. தப்பா ஒரு வார்த்தை யாரையுமே நான் ப்ளேம் பண்ணி இவங்க தான் இவன் அப்படி அப்படின்னு ஒரு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி கூட என்னோட ஒரு வார்த்தை என்னோட அப்படி இருக்காது.
ஓகே.
என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தானே தெரியும்.
ம்
ரிப்ளை வீடியோ தான் பண்ணுவேன். என் டீமுக்கு நான் சப்போர்ட்டா பேசுவேன். மேட்ச் அன்னைக்கு இந்த டீம் நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் பாடுறா அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு மோட்டிவேஷனா RCB ஃபேன்ஸ்க்கு நான் பேசுவேன்.
ம். யாருமே எதிர்பாராத டைம்ல விராட் கோலி வந்து டெஸ்ட் ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ இந்த வருஷம் நம்ம இவ்வளோ வருஷம் எல்லாத்தையும் அந்த பிரான்சைஸ்க்காக கொடுத்தோம், கப்பும் கிடச்சிருச்சு. ஸோ இனிமேல் நம்ம விளாட வேணாம்னு ஒருவேளை அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆயிட்டாருன்னா,
IPL இருந்தா ஏங்க சும்மா இருங்க, அப்படியெல்லாம்
ஆமா, ஒரு வேளை அன்எக்ஸ்பெக்டடா நடந்துருச்சுன்னா என்ன பண்றது?
நடக்காது. நான் டெஸ்ட் ரிட்டையர் ஆட்டம் ஆனப்பவே எனக்கு நான் ரொம்ப ரொம்ப உடஞ்சிட்டேன். விராட் ஃபேன்ஸ் டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பிப்ரவரி மார்ச் மந்த்ல தான் நான்
அதான் அந்த மாதிரி இதையும் டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? இந்த மாதிரி இது யாருங்க கேட்க சொல்றவங்கள? வாய்ப்பு இல்லைங்க. நான்லாம் ரொம்ப இதாயிருவோம், ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிருவோம் விராட் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஏன்னா விராட் கோலிக்காக தான் இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் பார்த்து அவரை பார்த்து தான் ஒவ்வொன்றா நான் கற்றுருக்கேன், நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருக்கேன்.
ம்.
கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், விடாமுயற்சியா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். அவர் எமோஷன்னாலும் உடனே ரியாக்ட் பண்ணிடுவார். எல்லா இடத்துலையும் பொய் இருக்காது மனசுக்குள்ள அவருக்கு விராட் கோலி அந்த மாதிரி ஒரு டைப் தான்.
சரி சரி, அவர் விளையாடணும் தான் எனக்கும் ஆசை. நான் சும்மா கேட்டேன். விட்டா ஐயா அழுதுருவீங்க போல இங்கே.
இல்லை ரொம்ப இல்லை எனக்கு ஒரு மார்க் நீங்க அப்படி சொன்னது விராட் கோலி இல்லாத ஒரு IPL நாங்கள் எப்படிடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா
என்னைக்கா இருந்தாலும் அந்த ஒரு நிலை வந்து தானே ஆகணும்.
கண்டிப்பா வரும்
அதான் வரதான் போகுது, வரும்.
வரும். ஆனா
ஆனா இப்போதைக்கு ஒரு 2-3 வருஷம் வர வேண்டாம். சரி, விளையாடுவாரு விளையாடுவாரு.
தலைவன் ஆடட்டும். எனக்கு தலைவன் வந்தாலே தீபாவளி தான். IPL குள்ள விராட் கோலி என்ட்ரி ஆனாலே இது தீபாவளி தான் எங்களுக்கு. ஒவ்வொரு மேட்சும் விராட் கோலிக்காக பார்த்துட்டே இருப்பேன். அந்த மாதிரி
இப்போ நீங்க எப்படி 18 வருஷம் அந்த கப்புக்காக காத்திருந்தீங்களோ அதே மாதிரி தான் பஞ்சாப் கிங்ஸும் 18 வருஷம் காத்திருந்தாங்க.
காத்திருந்தாங்க.
இப்போ கடைசியில் ஃபைனல் வந்து எப்படியும் ஒரு டீம் தான் வின் பண்ணணும். பெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுற டீம் வின் பண்ணுவாங்க. RCB win பண்ணிட்டாங்க.
ம் ம் இல்லை ஆக்சுவலாக பஞ்சாப் ரொம்ப ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க.
பஞ்சாப் கிங்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் ரொம்ப ரொம்ப செமையாக விளையாண்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் சின்னசாமியில் நடக்கிறப்பவே மழை வந்து மேட்ச் தானது 90 92க்குள்ள RCB முடிஞ்சிருச்சு அந்த மேட்ச். அதுக்கப்புறம் டிம் டேவிட் அடிச்சனால தான் 90 ரன் வந்துச்சு. RCB ரொம்ப ரொம்ப கம்மியான ரன்ல சுருட்டினாங்க பஞ்சாப். என்னடா இப்படி ஆடுறானுங்க, யாரா அவனுங்க, ஸ்ரேயஸ் ஐயர் மொரட்டு கேப்டன்ஷிப் பண்றாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கண்டினியூஸா அடுத்தடுத்த 3 மேட்ச் பஞ்சாபோட ஹேட்ரிக் வின் நாங்கள் RCB வந்து. பஞ்சாப் ரொம்ப சூப்பரா விளையாண்டாங்க இந்த மேட்ச்.
இருந்தாலும் RCB எந்த இடத்துலயுமே அவங்களோட கான்ஃபிடன்ஸ் விட்டு கொடுக்காம ஜெயிச்சிருக்காங்க. ஸோ விராட் கோலி டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாருமே பஞ்சாப் நல்லா விளையாண்டாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அப்ப அதான் சொல்றேன், அடுத்த வருஷம் அவங்க கப் வின் பண்ணிக்கிட்டோம், பாவம்ல அவங்களும்.
ஏன் அப்படி? அது ஏன் அப்படி?
இத்தனை வருஷம் எனக்கு கப்பே இல்லை, நாங்க ஒரு கப்பாவது வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கல்ல, அதே தானே அவங்களுக்கும். இப்ப கப்பு வாங்கின உடனே எனக்கு 3 கப்பு வேணும் அப்படின்னா எப்படி?
நல்லா நல்லா விளையாடுற டீம் கப் அடிக்கும், ஹேட்ரிக்கை படிப்போம் தான் நான் சொல்றேன். என் டீம் மேல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு. அப்ப
ஆனா நம்ம சொல்றதுனால எதுவும் நடக்க போறது இல்லை. அவங்க விளையாடுறது எப்படியோ அதை பொறுத்து தான் ரிசல்ட் வரும்.
நம்ம பிலீவ் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் இங்கிருந்து. என்னால முடிஞ்சது.
அதான் அந்த சப்போர்ட் ஏன் பஞ்சாபுக்கு பண்ணக்கூடாது? நமக்கு ஒரு கப்பு வந்துருச்சு, அவங்களுக்கு கப்பே இல்லை, பாவம் அவங்க கப்பு வாங்கிட்டு போட்டுன்னு ஒரு வருஷம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியதானே.
பஞ்சாப்க்கு இவ்வளோ ட்ரால்ஸ் வந்தது இல்லையே, இவ்வளோ அசிங்கம் அந்த அளவுக்கு பஞ்சாப் ட்ராலே நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. பஞ்சாப்பை ஒருத்தங்க ட்ரால் பண்ணி, பஞ்சாப் சைடில் உங்களுக்கு ஃபேன்ஸ் கம்மியா இருக்கு, பஞ்சாப்க்கெல்லாம் ட்ராலே வராது உங்களுக்கு.
ஏன்னா இங்கெல்லாம் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான் அவங்களுக்கு தமிழ்நாட்டில். அப்போ அவங்களுக்கு கப்பே வேண்டாமா?
கப்பு அது நல்லா விளையாண்டு அடிச்சுட்டு போட்டுங்க, அதெல்லாம் யார் வேணாம்னு சொன்னா நல்லா விளையாடுற டீம் அடிச்சுட்டு போட்டு. எனக்கு என் டீம் ஜெயிக்கணும், ஹேட்ரிக் கப் அடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
ஹேட்ரிக் கப் அடிச்சாலும் எங்ககிட்ட 5 கப் இருக்கு, உங்கள்கிட்ட 3 தான் இருக்கும்பாங்க.
அடுத்த மறுபடியும் 3 வருஷம் இன்னொரு ஹேட்ரிக் அடிப்பேன்.
என்னையா சொல்றீங்க?
ஆமா, believe in RCB, believe in Virat Kohli, யுகத்தின் பிலீவ். அவ்வளவுதான், போயிட்டே இருப்போம். அடுத்த ஹேட்ரிக் கப் இன்னும் 2 வருஷம் அடிப்போம். மறுபடியும் ஆக்ஷன் நடந்துச்சுன்னா அதுல நல்லா நல்லா பிளேயர் எடுத்தா முன்னொரு ஹேட்ரிக் அடிச்சா 6 கப்பு.
இப்போ ஒரு வருஷம் கப்பு வாங்குற டீம் வந்து அடுத்த வருஷம் கப்பு வாங்க முடியுமானா மேக்ஸிமம் முடியாது. அது இந்த ஐபிஎல் வரலாற்றிலே ஒரே ஒரு டீம் தான் பண்ணியிருக்காங்க அடுத்தடுத்த வருஷம்.
முடியும், முடியாதுங்கிறதே கிடையாது, முடியாதுங்கிறதே இங்க கிடையவே கிடையாது.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இல்ல அது ரொம்ப ரேரான விஷயம்.
எப்படிங்க ரேரு?
இப்போ
கப்பு வாங்குறதா ரேருன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கப்பு வாங்கணுமா இல்லையா? இந்த வருஷம் தோத்துருந்தா குருசாமின்னு சொல்லி கலாய்க்கிறதுக்கு அத்தனை பேரும் ரெடியா இருந்தாங்க.
அதுக்கே 18 வருஷம் ஆயிருக்குப்பா.
என்னோட வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. தோத்தா இவனை பிரிச்சிடலாம், RCB தோத்துருந்தா RCB fans எல்லாம் சோசியல் மீடியால தலையை காட்ட முடியாது, என்னையெல்லாம் விட்டுருக்கவே மாட்டானுங்க. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டானுங்க. டேய் நீ தோத்த நீ முடிஞ்சடா, நீ சோசியல் மீடியால உனக்கே 10 ஸ்டேட்டஸ் எடுத்து வச்சிருக்கேன்டா விராட் கோலி தம்பிக்குன்னு சொல்லி. ஏன்னா தோத்தா நான் வந்து சோசியல் மீடியா விட்டே போயிருவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அப்ப பயமா இல்லையா?
நான் தோத்திருந்தா நான் வந்து இன்டர்வியூ நான் சொல்லிட்டு போயிருப்பேன். சோசியல் மீடியா அன்இன்ஸ்டால் நான் பண்ணிடுறேன், இன்ஸ்டாகிராம் நான் பக்கமே வரமாட்டேன், நான் போயிருப்பேன்.
அதுக்கு ரெடியா தான் இருந்தீங்க.
நான் ரெடியா தான் இருந்தேன்.
ஓகே, போயிட வேண்டியதா, கண் காணாத இடத்துக்கு தலைமை.
நான் சொன்னேன், அது நிறைவேற்றி இருக்கணும்ல. அதுதான் நான் ஒரு விராட் கோலி ஃபேனா எனக்கு உண்மையை நிறைவேற்றணும், உண்மையா இருக்கணும் எனக்கு, அவ்வளவுதான். துளசி வாசம் மாறினாலும் மாறி இந்த விராட் கோலியோட தம்பி, விராட் கோலி தம்பி வார்த்தை என்னைக்குமே மாறாது.
வார்த்தை வார
லாயல் ஃபேன்னா அது எதில் நம்ம ஒரு வார்த்தை விட்டா அதுல உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறத நினைப்பேன்.
அப்ப 100% தோத்துருந்தா எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் விட்டு வெளில போயிடலாம் தான் இருந்தீங்க.
தோத்தா நான் வந்து சோசியல் மீடியாலேருந்தே நான் சோசியல் மீடியா தான் வெளியே போற பிளான்ல தான் இருந்தேன் நான்.
ஓகே.
அதுதான் இருந்தேன். ஆனால் ஜெயிச்சுட்டாங்க.
இப்போ அடுத்த வருஷமும் அதே இதை எடுத்துக்கலாமா? அடுத்த வருஷம் கப் வின் பண்ணலாம், சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் விட்டு வெளில போயிருவீங்க, அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா நான் அடுத்த இன்டர்வியூல உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன்.
இப்போ ஐபிஎல் பத்தி ஃபுல்லாக வீடியோஸ் போட்டுட்டு இருந்தீங்க.
புது சவால்
ஐபிஎல் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு.
இன்னும் இப்போ ஒரு செலிப்ரேஷன்னா ஒரு 4-5 நாள் செலிப்ரேட் பண்ணிக்கலாம் இந்த கப் இருக்கு. இல்லை அடுத்த வருஷம் வரைக்கும் என்ன மாதிரி வீடியோஸ் போடுவீங்க, என்ன பண்ண போறீங்க?
என்னவன் கப் அடிச்சிட்டேங்க, யுகத்தின் கப்பு வச்சிருக்கோம். ஒரு வருஷம் இதுதான்,
அதான்ப்பா, அதை எத்தனை வருஷம்ப்பா, எத்தனை நாள் செலிப்ரேட் பண்ண முடியாது?
வருஷம் ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அடி சும்மா அடுத்த ஐபிஎல் வரைக்கும் இதுதான்.
அடுத்த ஐபிஎல் வரைக்கும் இதே செலிப்ரேஷன் தான்.
அடி சும்மா டம்மு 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 டம்முன்னு ஒரு வருஷம் விழுகும் பாருங்க. இந்த கப்பை வச்சுதான் செலிப்ரேஷன். கப்பு இல்லைங்கிறதுக்காக தாங்க அசிங்கப்படுத்துனாங்க. விராட் கோலி 973 ரன் 2016ல ஹையஸ்ட் ரன் ஸ்கோர் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர் இந்த ஐபிஎல்ல. ஐபிஎல்ல வந்து விராட் கோலி ரன் யாருமே அடிச்சது இல்லடான்ட்டு யார்கிட்டயாவது நான் சொன்னேன்னா கப் இருக்கா அப்படிம்பானுங்க.
கப் இருக்கா?
இருந்தா பேசுறா, பொம்பளை கப்பு தான்டா, நீ பொம்பளை கப் அடிச்சிட்டா, நீ கப் அடிக்காம உன்னோட ரெக்கார்ட்லாம் எங்கேயா தூக்கிட்டு போடா அப்படிம்பானுங்க. விராட் கோலி எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு இந்தியா டீமுக்கு, டெஸ்ட் மேட்ச், ODI, T20 அவ்வளவு பண்ண ஒரு ஆளுக்கு அந்த ஒரு கப் இல்லைங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு பேசினாங்க. இப்ப நாங்க கப் அடிச்சிட்டோம், நாங்க பேசுறத கேளுங்க எல்லாருமே.
அதுக்குன்னு ஒரு வருஷமா இந்த கப்பை வச்சே வீடியோ போட்டுட்டு இருக்க முடியும்?
ஒரு வருஷமா இந்த ஒரு ஒத்த கப்பை வச்சு 10 வருஷம் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். சீரியஸா வந்து என்னோட இந்த 2.5 மாச ஸ்டோரியை வந்து தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் வந்து ஒரு படமாவே எடுக்கலாம் நிஜமா. அவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்டோரியை நான் சொல்றேன் பாருங்க, என்ன புரியல, இதெல்லாம் யுகத்தின் கதையை எடுக்கலாங்க இதை வச்சு.
இல்ல புரியல.
அவ்வளவு நான் தோத்துருந்தேன் என்னால என்ன பண்ணிருப்பான்னு தெரியல.
2 மாசம் டெய்லி வீடியோ போட்டேன். இந்த டீம் ஜெயிக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக பண்ணேன். இதெல்லாம ஒரு படமா எடுப்பாங்க?
எடுக்கலாம். நான் சொல்ற ஒரு ஸ்டோரி சொல்றேன், கேக்குறீங்களா?
ஷார்ட்டா சொல்லணும்.
சின்ன வயசுல ஒருத்தன் பிறக்கிறான். அவனுக்கு வந்து கொஞ்சம் வளர வளர விராட் கோலியோட ஆட்டத்தை பார்த்து அவன் வளர்றான். விராட் கோலி ரொம்ப அவனுக்கு பிடிக்குது. அதுக்கப்புறம் அவன் கிரிக்கெட் பார்க்க ஸ்டார்ட் பண்றான். அப்பப்ப பாக்குறான், அப்பப்ப பார்க்காம விடுறான். ஒரு கட்டத்துல ஐபிஎல் ஆரம்பிக்குது. ஐபிஎல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விராட் கோலி கையில ஐபிஎல் டிராஃபி இல்ல இல்ல அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. விராட் கோலின்னு சொன்னாலே அங்க கலாய்க்கிறாங்க. அந்த மாதிரி ஆகுது. அந்த மாதிரி இருக்கிறப்போ அவன் கிரிக்கெட் வீடியோ ஸ்டார்ட் பண்றான் சோசியல் மீடியால இந்த மாதிரி பேசணும்னு சொல்லி. ஏதோ ஒரு டைம்ல அவனுக்கு வேற ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூ சான்ஸ் கிடைக்குது. அவனுக்கே தெரியாம கண்டிப்பா இந்த வாட்டி ஐபிஎல் RCB கப் அடிக்கும், அடிக்கலன்னா சோசியல் மீடியா விட்டே அவன் போயிடுவான் அப்படின்னு சொல்லி ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறான். லைஃபே அந்த மீடியா நம்பிதான் இருக்கு. ஐபிஎல் கப் அடிக்கல அப்படின்னா சோசியல் மீடியா விட்டே அவன் போயிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டு வரான். அத்தனை பேரும் அந்த வீடியோவை சேவ் பண்ணி வைக்கிறாங்க. விட்டுட்டு கண்டினியூஸா ஐபிஎல்ல RCB மேல ரொம்ப ரொம்ப ஹோப்பா இருக்கான். ஐபிஎல் RCB ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்து உதவுறான், கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்றான், அவனால முடிஞ்ச ஒரு எஃபோர்ட் போடுறான். RCB டீம் RCB ஃபேன்ஸ்க்காக அவ்வளவு சப்போர்ட் பண்றான். இடையில ஐபிஎல் போயிட்டே இருக்கிறப்ப யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு அவங்க கிட்ட வந்து RCB கப் அடிச்சா நீ எங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேளு அப்படின்னு சொல்லிட்டு போகுது ஒரு பொண்ணு.
இதெல்லாமா நடக்குது?
நடந்திருக்குங்க, நடந்திருக்கு. எப்படியாவது நமக்கு RCB ஜெயிக்கணும், அந்த பொண்ணையும் எப்படியாவது மேரேஜ் பண்ணணும்டா, இப்படி இத்தனை அவன் ப்ரெஷர் அவனுக்கு ஓடிட்டு இருக்கு. உள்ள RCB குவாலிஃபை ஆயிடுச்சு பிளே ஆஃப்க்கு. முருகர் மேல ஒரு நம்பிக்கை வச்சான், மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சா அவங்களோட அந்த பாசிட்டிவிட்டி அது இன்னும் ரொம்ப அதிகமாகும் RCBக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சான். ரொம்ப பாசிட்டிவா நீ நினைச்சது நடக்கும்னு மக்கள் அவனுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க. அதே சந்தோஷத்தோட அவன் குவாலிஃபை 1 மேட்ச் பாக்குறான், ஜெயிக்கிறாங்க, ஃபைனல் போறாங்க. மறுபடியும் கோயிலுக்கு போய் மொத்த டீமுக்குமே அர்ச்சனை பண்றான், கோயிலுக்கு போய் அவனுக்கு பிடிச்ச முருகருக்காக. அதே மாதிரி RCB கப் அடிக்குது, யுகத்தின் சம்பவம் செய்யறான் அவன். இது கதையா கதை இல்லையா? இதுதான்டா சினிமா.
இது ஷார்ட் பிலிம் எடுத்தா கூட ஓடுமா தெரியல.
தமிழ் டைரக்டர்ஸ் கிட்ட நான் ஓப்பனா சொல்றேன், இதெல்லாம் ஒரு கதையாவே நீங்க எடுக்கலாம்.
என்ன தம்பி சொல்ற?
சீரியஸா இது யுகத்தின் கதைங்க. இந்த என்னால வச்ச இந்த மாதிரி ஒரு கதையை கிடைக்கவே கிடைக்காது நிஜமா.
என்ன தம்பி இதெல்லாம்?
என்ன தம்பி இதெல்லாம்? இதுதாங்க கதை, ஸ்டோரி இதாங்க, இதான்டா சினிமா.
எது
யுகத்தின் சினிமா எடுக்கலாம் இதை வச்சு.
இது நீங்களே வேணா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிமா எடுத்து ரிலீஸ்.
இந்த படம் எல்லாம் கண்டிப்பா ராஜமௌலி சார் எடுத்தாருன்னா இந்த படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஆகும்.
இதுக்கு ஒரு டைரக்டரை பிடிச்சி அதுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு.
இந்த படம் எல்லாம் வச்சு எடுத்தா.
இப்போ இவ்வளவு நேரம் சொன்னதையாவது ஏதாவது தம்பி சீரியஸா பேசுறாப்புலன்னு பார்த்துருப்பாங்க. இப்போ ராஜமௌலி சார் பேரெல்லாம் சொன்னோடனே என்னப்பா தம்பி காமெடி பண்றான்ட்டு போயிடுவாங்க.
இது நான் பட்ட கஷ்டம் உங்களுக்கு நான் சொல்றேன். டைரக்டர்ஸ் வந்து நீங்க இதை வந்து எடுத்து ஒரு படமா எடுத்து ஹிட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம் தான்.
சரி, இப்போ வின் பண்ணியாச்சு. விக்டரி பரேட் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. சின்னசாமி ஸ்டேடியம்ல செலிப்ரேஷன் சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு ஏராளமான மக்கள் வந்து கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 11 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி என்ன
இல்லை ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எல்லாருமே ஜெயிச்சு விராட் கோலி கையில ஒரு கப்பு பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க விராட் ஃபேன். சந்தோஷத்தை விட எமோஷன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த க்ரௌட்ல 11 பேர் இறந்தது வந்து அது ரொம்ப ரொம்ப இன்னுமே கஷ்டமாக தான் இருக்கு. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லை இத்தனை க்ரௌடு சேரும், இத்தனை பேர் 11 பேர் இறந்துருவாங்க அப்படின்னு யாருக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். ஒரு 2 days 3 days கழிஞ்சு ப்ராப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி அவங்க இந்த செலிப்ரேஷன் வச்சிருக்கலாம். இல்லைன்னா இந்த க்ரௌடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்துருக்கலாம். மேபி அவங்க கவர்மெண்ட் என்ன நினைச்சா இவ்வளோ க்ரௌடு வந்திருக்குமான்னு அவங்களும் நினைக்கல. இப்போ நம்ம சேஃப்டி நம்ம தானே நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து எல்லாருமே விராட் கோலியை ப்ளேம் பண்ணுறாங்க. இப்போ நீ கப் அடிச்சனால தான் உனக்கு இத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே விராட் கோலி எப்படிங்க சொல்ல முடியும்? அவருக்கு இதுக்கு எப்படிங்க இதுக்கு ரீசன் ஆக முடியும்? அவருக்கு தெரியுமா இத்தனை க்ரௌடு வரும், இத்தனை பேர் 11 பேர் இறந்துருவாங்கன்னு அவருக்கு தெரியுமா? அவருக்கு எதுக்கு எடுத்தாலும் விராட் கோலியை ரொம்ப ப்ளேம் பண்றாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ஆள் எவ்வளோங்க கஷ்டப்படுவாரு. இந்தியா டீமுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, RCBக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. கஷ்டப்பட்டு 18 வருஷம் கழிச்சு ஒரு டிராஃபி அடிச்சிருக்காரு. டிராஃபி செலிப்ரேஷனுக்காக மிகப்பெரிய ஒரு க்ரௌடு கூடுது, ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லாம.
நீங்கள் கப்படிச்சாலே இப்படி தான்டா, உலகத்துக்கே பொறுக்காது, பெங்களூருக்கே பொறுக்கலை, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க.
இல்லை எனக்கு நிஜமா அதுதாங்க எனக்கே தெரியலங்க, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. இப்படி எல்லாம் ஆகும்னு யாருமே இது நினைச்சது கிடையாதுல்ல. எல்லாத்துக்குமே இது நிறைய பேர் விராட் கோலி ப்ளேம் பண்றாங்க. விராட் கோலி கப் அடிச்சனாலதான் இப்படி ஆகுது, RCB cup அடிச்சனாலதான் இப்படி அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியல, உங்களுக்கு அந்த 11 பேர் இறந்தது பிரச்சனையா, இல்ல விராட் கோலி கையில அந்த IPL trophy போனது பிரச்சனையா? அதுதான் நான் கேட்கறேன். நான் ஏன்னா அவ்வளவு ஆதங்கமே இருக்கிறவங்க இப்பதான் நான் பாக்குறேன் 11 பேர் இறந்துட்டாங்க, எதுக்கு இந்த IPL celebration தேவையா உங்களுக்கு? விராட் கோலி தான் இதுக்கு காரணம் அந்த 11 பேர் இறந்ததுக்கு. டோட்டலா விராட் கோலி மேல சொல்றாங்க எல்லாருமே, இந்த செலிப்ரேஷன் உங்களுக்கு தேவையா?
இல்லை அப்போ யார் தான் காரணம்னு இருக்குல்ல, யார் தான் பொறுப்பேற்றுக்கிறது?
யார் இருந்தாலும் ப்ராப்பர் கவர்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கணும். இவ்வளோ பெரிய க்ரௌடு வந்திருக்கு வரும், கரெக்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும். இது வந்து இல்லை முன்னாடியே ஒரு 2-3 நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு இந்த செலிப்ரேஷன் பண்ணியிருந்திருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது
இல்லை இப்போ இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு தான் அவங்க ஸ்டேட்ல இருந்து சொல்றாங்க.
யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்காத ஒரு க்ரௌடு.
அவங்க கெப்பாசிட்டியே ரொம்ப கம்மி சின்னசாமி ஸ்டேடியம்ல, லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்கிறாங்க. இப்போ அதான் பெங்களூர்ல வந்து ஃபர்ஸ்ட் ட்ராஃபி அப்படிங்கிறதுனால இவ்வளோ அந்த செலப்ரேஷன் பார்த்தே ஆகணுங்கிற முனைப்போட லட்சக்கணக்கான பேர் வந்தது தான் பிரச்சனை ஆயிடுச்சு.
ஸோ RCBனாலே உங்களுக்கு கிரேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப எமோஷ்னலான கனெக்டான ஒரு டீம் RCBயும் சரி விராட் கோலியும் சரி எல்லாத்துக்கும்.
ம்.
அந்த கப்படிச்ச ஹாப்பியில் எல்லாருமே நம்ம அவங்கள போய் பார்க்கணும், செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான மைண்ட் செட்டில் தான் வந்தாங்க. இப்படி ஆகும்னு யாருக்குமே தெரியல. பட் ஒரு சேஃப்டின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம சேஃப்டி நம்ம தானே பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்தாலும் கூட்டம் வரும், பெரிய கிரிக்கெட் பிளேயர் வந்தாலும் வரும், ஒரு நடிகர் பெரிய நடிகர் வந்தாலும் அவ்வளோ க்ரௌடு வரும், ஒரு பெரிய அரசியல்வாதி வந்தாலும் பெரிய பிஸ்னஸ் மேன் வந்து யார் வந்தாலும் க்ரௌடு வரும். அந்த இடத்துல நம்ம எப்படி நம்ம சேஃப்டியாக நம்மளை பார்த்துக்கணும், செலிப்ரேஷன் நம்ம பண்ணணும், சந்தோஷம் நமக்கு முக்கியம் தான். அந்த இடத்துல நம்ம சேஃப்டியாக நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறது, எப்படி போயிட்டு எப்படி வர்றது அப்படிங்கிறத நம்ம தானே பார்த்துக்கிறது. இது இன்னொருத்தங்க மேலே தப்பு நம்ம சொல்ல முடியாதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல.
ம்.
கஷ்டமாக தான் இருக்குது, கஷ்டமாலாம் இல்லைன்னு சொல்லேன். 11 உயிருங்க, ரொம்ப இதாயிடுச்சு. எனக்கு செலிப்ரேட் பண்ணுற அந்த மூடே போயிடுச்சு சீரியஸாக RCB fans எல்லாத்துக்குமே. விராட் கோலியும் இன்ஸ்டால போஸ்ட் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவரும் போஸ்ட் பண்ணியிருந்தாரு.
ம்.
அவ்வளோ சந்தோஷமா இருந்த ஒரு மனுஷன் டக்குன்னு சேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டம் தான். நம்மளோட சேஃப்டி நம்ம தாங்க பார்த்துக்கணும், அது ஒன்று இருக்குல்ல.
ம்.
அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் எனக்கு இது தெரிஞ்சது வந்து இதில் என்னன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் ப்ராப்பராக அவங்க பண்ணியிருந்திருக்கணும். குழந்தைங்களெல்லாம் அவங்க கூப்பிட்டு போயிருந்ததை போகிறத தவிர்த்திருக்கணும். எல்லாத்துக்குமே விராட் கோலி தான், விராட் கோலி தான், விராட் கோலி தான் அப்படின்னு சொன்னா அவர் என்னங்க தப்பு பண்ணாரு விராட் கோலி? எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஆளையே பிடிச்சி நோண்டிட்டு இருந்தா எவ்வளோங்க அந்த மனுஷன் கஷ்டப்படுவான்?
Okay.
எனக்கு புரியல. எனக்கு எல்லாத்துக்குமே இதுக்கெல்லாம் விராட் கோலி எந்த விதத்துலையுமே சம்மந்தமே இல்லை விராட் கோலிக்கு இதுக்கும்.
Okay.
அவருக்கு IPL cup அடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, அதே மாதிரி அடிச்சாரு, ஜெயிச்சாரு. மக்களை பார்த்து சந்தோஷப்படணும், செலிப்ரேட் பண்ணணும்னு தான் அவரும் அங்கே வந்தாரு. இது அன்எக்ஸ்பெக்டடா இது நடந்துருச்சு. இது என்னங்க பண்றது, கஷ்டம்தான்.
ம்.
ஏதாவது கவர்மெண்ட் வந்து ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்திருக்கணும், அவ்வளோதான்.
Okay, thank you brother.
Thank you.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.